கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சத்தியத்தை அறிவோம் என்னும் இந்த தொடரின் மூலம் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. காலத்தை வீணாக்காதே என்னும் தலைப்பில் இன்றைக்கு நாம் தியானிக்கவிருக்கிறோம். நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று எபேசியருக்கு எழுதின நிருபம் 5வது அதிகாரம் 16வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. காலம் என்பது தேவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு விலை மதிப்பற்ற பரிசு. இது திரும்ப பெற முடியாதது, எல்லோருக்கும் சமமாக வழங்கப்பட்டது. மேலும் ஒரு நாள் இதற்கு நாம் கணக்கு கொடுக்க வேண்டியிருக்கிறது. நம் நித்திய ஜீவனை கண்டடைவது இந்த காலத்தை எவ்வாறு பயன்படுத்துகிறோம் என்பதை பொறுத்தே அமைகிறது. காலத்தின் மதிப்பை அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் நம்மை படைத்த பொழுது நமக்கு ஒவ்வொன்றிற்கும் ஒரு காலத்தை நியமித்திருக்கிறார். அதாவது ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு காலம் உண்டு என்று பிரசங்கியின் புஸ்தகம் 3வது அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நாம் அந்த காலத்தை சரியாக பிரயோஜனப்படுத்துகிறோமா? நமது நாட்கள் எவ்வளவு விரைவாக கடந்து சென்று கொண்டிருக்கிறது என்று நாம் உணர வேண்டும். எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும் என்று தாசராகிய மோசே ஜெபம் பண்ணுகிறார். காலம் என்பது ஒரு பரிசு. அதை வீணாக்காமல் அதன் மதிப்பை அறிந்து பயன்படுத்த வேண்டும். காலத்தை வீணாக்காமல் பிரயோஜனப்படுத்துங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் நமது நேரத்தை எவ்வாறு செலவிடுகிறோம் என்று சிந்திக்க வேண்டும். நமது நேரத்தில் எவ்வளவு சதவீதம் தேவனுக்காக பயன்படுகிறது? ஜெபத்திற்கும் வேத வாசிப்பிற்கும் எவ்வளவு நேரம் ஒதுக்குகிறோம்? அல்லது பயனற்ற பேச்சுகளுக்கும் சமூக ஊடகங்களுக்கும் வீணாக்குகிறோமா? சிந்தித்து பார்ப்போம். ஆகாயத்தில் உள்ள நாரை முதலாய் தன் வேளையை அறியும், காட்டுப்புறாவும் கொக்கும் தாங்கள் வரத்தக்க காலத்தை அறியும். என் ஜனங்களோ கர்த்தரின் நியாயத்தை அறியார்கள் என்று கர்த்தர் வேதனைப்படுகிறார். பறவைகள் கூட தங்கள் காலத்தை அறிந்து செயல்படுகிறது. ஆனால் நாம் தேவனுடைய நியாயத்தை அறிந்து கொள்ளாமல் காலத்தை வீணடிக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். காலத்தின் விலை நித்திய ஜீவனுக்கான சந்தர்ப்பம். காலம் என்பது திரும்ப பெற முடியாதது. இது நித்திய ஜீவனுக்கான சந்தர்ப்பத்தை தீர்மானிக்கிறது. இப்பொழுதே இரட்சணிய நாள் என்று கர்த்தருடைய வார்த்தை கூறுகிறது. ஒரு மிகுந்த ஆஸ்தியுள்ள வாலிபனை பற்றி மத்தேயுவின் சுவிசேஷம் 19வது அதிகாரம் 16 முதல் 22 நாம் வாசிக்கிறோம். இவன் நித்திய ஜீவனுக்கான சந்தர்ப்பத்தை இழந்தான். அவனுடைய செல்வம் அவனை தேவனிடமிருந்து விலக வைத்தது. இன்னும் 10 கன்னிகைகளை குறித்து பார்க்கிற பொழுது 5 கன்னிகைகள் புத்தி இல்லாமல் காலத்தை வீணாக்கினார்கள். அவர்கள் ஆயத்தமாக இல்லாததினால் மணவாளனுடைய வீட்டிற்குள் செல்ல முடியவில்லை. இது நமக்கு ஒரு எச்சரிக்கை. நாம் எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். காலத்தை பிரயோஜனப்படுத்துதல் என்றால் நீங்கள் தானியேலை பாருங்கள். தேவனுக்கு முன்னுரிமை கொடுத்தவர். அவர் தினமும் 3 வேளை ஜெபம் செய்தார். அவருக்கென்று நேர கட்டுப்பாடு இருந்தது. அவர் தேவனுக்கு முன்னுரிமை கொடுத்ததினால் தேவன் அவரை மகிமைப்படுத்தினார். நாமும் நமது காலத்தை தேவனுக்கு முன்னுரிமை கொடுத்து பயன்படுத்த வேண்டும். நித்திய பரலோக பாக்கியத்தை நோக்கி நடப்போம். நம்மை விட்டெடுபடாத நல்ல பங்காகிய நித்திய பரலோக பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த காலத்தை பிரயோஜனப்படுத்தி புத்தியுள்ள கன்னிகைகளைப் போல நாம் ஆயத்தமாய் காணப்பட்டால் அழிந்து இல்லாமற் போகும் இப்பூமிக்குரிய காரியங்களில் ஜாக்கிரதையாக நாம் செயல்படலாம். காலம் மிக வேகமாக கடந்து சென்று கொண்டிருக்கிறது. நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நமது வாழ்க்கையில் பாவம் நிறைந்திருந்தால் அதை பற்றி உணர்ந்து மனம் திரும்ப வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுவதே ஞானத்தின் ஆரம்பம். தெய்வ பயமின்றி துன்மார்க்க பாதையில் நடப்போமானால் நமது நிலை மிகவும் பரிதாபமாயிருக்கும். இன்றே தீர்மானிப்போம். ஆகவே பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு கொடுத்துள்ள இந்த காலத்தை நாம் மதித்து அதை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும். நித்திய ஜீவனுக்கான சந்தர்ப்பத்தை இழக்காமல் நம்முடைய தேவனுடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து எப்பொழுதும் அவருக்கு முன்னுரிமை கொடுத்து வாழ்வோம். கர்த்தர் தாமே இறங்கி உங்கள் எல்லாரையும் அளவில்லாமல் அதிகம் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.